சுமையாய் வந்த என்னை சுகமாய் ஏற்ற தாயே, உன்னை உருக்கி என்னை வடித்த சிற்பி நீயே. ஆயிரம் முத்தங்களிட்டு என்னை அரங்கேற்றம் செய்தாய். எனக்காக மட்டும் வாழும் என் அன்பு தாயே, இனி எத்தனை பிறவி எடுத்தாலும் என் அன்னை நீயே, என் ஃபாத்திமா தாயே. காயங்கள் ஆறி போகும், கற்பனைகள் மாறி போகும், கனவுகளும் கலைந்து போகும். ஆனால் என்றுமே மாறாமல் இருப்பது தாய் நம் மீது கொண்ட பாசமும் நாம் தாய் மீது கொண்ட பாசமும். இயேசுவின் நெஞ்சத்திற்கு நெருக்கமானவர்களே, இன்று சிறப்பாக அன்னைக்கு நவநாள் எடுக்கின்றோம். ஃபாத்திமா அன்னையினுடைய புகழையும் ஒவ்வொரு நாளும் அன்னை நமக்கு செய்து வருகின்ற அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி கூறுகின்றோம். அப்படிதானே? துன்பங்கள் இல்லாத மனிதர்கள் யாராவது இருக்கிறீர்களா? டேனி, துன்பம் இருக்கா? எங்க சாமி? துன்பம் மட்டும்தான் சாமி இருக்கு, இன்பம் கொஞ்சமா இருக்கு இல்லையா? வல்லனன் அப்படிதானா? மகிழ்வு இருக்கிறீங்களா? துன்பத்தோடு இருக்கிறீங்களா? துன்பம் இல்லாதவர்கள் யாராவது, துன்பம் இல்லாத மனிதர்கள் யாராவது இருக்கிறீர்களா? ஒரு அம்மா, வயசு என்னம்மா? அறுபது. தெரேசாம்மா இருக்கு சாமி, நிறைய இருக்கு இல்லையா? மாதா பக்கத்திலேயே தான் சாமி இருக்கிறேன், ஆனாலும் துன்பம் அதிகமாக இருக்கு இல்லையா? துன்பம் இல்லாத மனிதர்கள் யாரும் இல்லை. ஆனால் துன்பத்தை வென்ற மனிதர்கள் பலர் இருக்கிறார்கள். அவற்றுள் சிறந்தவள் நமது அன்னை அப்படின்னு சொன்னா மிகையாகாது. அப்படிதானா? கைத்தட்டி அந்த அன்னை மரியாளுக்கு ஒரு நன்றி சொல்லலாமா? துன்பங்களை எல்லாம் வென்ற அரசி என்று சொன்னாலும் மிகையாகாது. ஏனென்றால் தன் வாழ்வு முழுவதுமே துன்பத்தை அனுபவித்தாலும் அந்த துன்பத்தை மகிழ்வாக ஏற்றுக்கொண்டவள். இந்த துன்பத்தை நான் மூன்று வகையாக பார்க்கின்றேன். ஒன்று காற்று துன்பம், இரண்டாவது கற்பனை துன்பம், மூன்றாவது லட்சிய துன்பம். காற்று துன்பம் என்றால் என்ன? மெர்சி அம்மா, காற்று துன்பம் என்றால் என்ன? சிறு காத்தடிக்கும் ஃபாதர், அதான் துன்பம் அப்படின்றீங்களா? துணி காய போடும் போது காத்தடிச்சு எல்லா துணியும் கீழே விழுந்துரும் ஃபாதர், அதனால தான் அதான் காற்று துன்பம் அப்படின்றீங்களா? காற்று துன்பம்னா என்ன? நல்லா கவனிக்கணும். ஒரு சாதாரண ஒரு காய்ச்சல் அடிக்கும், சின்னமா லைட்டா ஜுரம் அடிக்கும், அந்த பக்கத்துல கூட தொட்டிருக்காது. ஐயோ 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 ஜுரம் அடிக்குது ஜுரம் அடிக்குது ஜுரம் அடிக்குது, வீடை ரெண்டாக்கிடுவோம். எல்லாருக்கும் ஒருத்தருக்கு சொட்டு ஜுரம் வந்தா போதும், அந்த வீடை என்ன பண்ணும்? தவிக்கும். பார்த்துருக்கீங்களா? நம்மளே செஞ்சிருப்போம் இல்லையா? சின்னோண்டு ஒரு புண்ணு வந்திருக்கும், அதுக்கு என்ன பண்ணுவோம்? அந்த டாக்டரை பார்க்கலாமா, இந்த டாக்டரை பார்க்கலாமா, பயங்கரமான பிரச்சனைகளை செய்திருப்போம். மாமியார் ஒரே ஒரு வார்த்தை பேசியிருக்கோம், ஏ எப்படி நீ பேசலாம்? அன்னைக்கு அந்த வீடு என்ன ஆகும்? குண்டாங்கிண்டான் எல்லாம் டமால் டுமால் ஒரே சவுண்டா இருக்கும் இல்லையா? அதுதான் சிறிய சிறிய பிரச்சனைகளை எல்லாம் பெரிய பிரச்சனைகளாக நாமே மாற்றி விடுவோம். அதுதான் காற்று துன்பம். ரெண்டாவது கற்பனை துன்பம் அப்படின்னா என்ன?
கற்பனை துன்பம். ஐயோ கேன்சர் வந்திருக்கும் போல இருக்குது, அதான் அடி வயிற்றிலிருந்து நமக்கு இருமல் வருது. நடந்துட்டே இருப்பாங்க. நம்ம நடக்கும்போது பார்த்துருக்கீங்களா, முட்டியில தொடக்கணும் இல்லையா? சில டைம்ல ஒரு மாதிரி பிடிக்கும், ஐயோ மூட்டு வலி வந்துருச்சு போல இருக்குது நம்ம பிள்ளைக்கு, தொடக் தொடக்குன்னு சவுண்டு வருது. நாமே நினைத்து கொள்வோம். இந்த கொரோனா டைம்ல ஞாபகம் இருக்கு உங்களா இருக்கு இல்லையா? எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. திருமணம் பூசைக்கு போகணும், நாலு மணிக்கு திருமணம் சின்ன மலையில். மத்தியானம் மீன் குழம்பு வச்சாங்க. நல்லா மீன் குழம்பு, செம்ம மீன் குழம்பு, சாலை மீன் குழம்பு வச்சுட்டாங்க. நான் நல்லா சாப்பிட்டுட்டேன்னா சாப்பிட்ட இதில் தூக்கம் வந்துருச்சு, தூங்கிட்டேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா எழுந்த உடனே தொண்டையெல்லாம் கர கர கரன்னு ஒரு மாதிரி இருந்துச்சு. உடனே நினச்சோம், ஐயோ நம்மளுக்கு கொரோனா வந்துருச்சு போல இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு சாப்பிட்டு அப்படியே தூங்கிட்டு வந்த எண்ணெய் அப்படி ஒரு மாதிரி காரமாக இருக்கும், முழுங்குனாலும் காரமாக இருக்கும், வாயை திறந்தாலும் காரமாக இருக்கும். அப்படிதான் நான் பார்த்துருக்கோம். பயங்கரம் பார்த்து நினச்சேன், ஐயோ கொரோனா வந்துச்சு. அதுதான் பல நேரங்களிலே நாமே நினைத்து கொள்வோம். முடியெல்லாம் கொட்டுச்சுன்னா லைட்டாக இங்கே வெள்ள முடி வந்தோன்னா ஐயோ வயசாயிடுச்சு போல இருக்குது, நாமே நினைத்து கொள்வோம். கற்பனை துன்பம். லட்சிய துன்பம் மூன்றாவது. அப்படின்னு என்ன? நல்லா கவனிக்கணும். லட்சிய துன்பம். ஒருவர் என்னுடைய நண்பர் இங்கே சென்னையில் தான் இருக்கிறாரு. அவருடைய பெற்றோர்களுக்காக, அவர்கள் வயது முதிர்ந்தவர்கள், அவர்களுக்காகவே தன் வாழ்வு முழுவதுமே கொடுத்திருக்கிறார். இதுவரை அவர் திருமணம் செய்யவில்லை, தன்னுடைய பெற்றோர்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் தன்னுடைய வாழ்விலே நல்ல காரியங்களை செய்து கொண்டிருக்கின்றார். ரோட்டில் இருக்கிறவங்க பத்து பேருக்கு அவர் உணவளிப்பார் தினமும். அதுதான் அவருடைய வாழ்வு, லட்சிய வாழ்வு. ரெண்டாவதுங்க லட்சிய வாழ்வு. நீங்க பார்த்தீங்கன்னா பெங்களூரில் எனக்கு தெரிந்த ஒருவர் இருக்கிறார்கள். அவர்களுடைய தாய்க்கு கேன்சர், மூணு தாட்டி ஆபரேஷன் பண்ணாங்க. அதற்காகவே தன் வாழ்வு முழுவதுமே அர்ப்பணித்து தாய்க்காகவே இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். லட்சிய வாழ்வு. ஆனால் தன்னுடைய வாழ்வை பல நல்ல காரியங்களுக்காக செய்திருக்கின்றார். ரெண்டாவது. மூணாவது, எனக்கு தெரிஞ்சவங்களுடைய வாழ்க்கையிலே திருமணமாகி ஐந்து வருடங்களாக குழந்தை இல்லை. அஞ்சு வருஷத்துக்கு கழிச்சு ஒரு குழந்தை பிறந்தது. அப்ப டாக்டர் சொன்னாரு, இந்த குழந்தை பிறந்தா கண்டிப்பா கை கால் சரி இருக்காது, பார்வையில குறைபாடு இருக்கும், குழந்தையை கொல்றது நல்லதுன்னு. அவங்க சொன்னது ஒன்னே ஒண்ணு, கடவுள் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார். எப்படி பாருங்களேன், கடவுள் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார், அந்த குழந்தைகளை நான் காப்பாற்றி வளர்ப்பேன். இன்று வரை அவர்கள் வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். லட்சிய துன்பம். இந்த மூன்று வகையான துன்பத்தை பார்க்கின்றோம். அன்னை மரியாளுடைய வாழ்விலே காற்று துன்பம் இருந்ததா, கற்பனை துன்பம் இருந்ததா, லட்சிய துன்பம் இருந்ததா? பேச மாட்டீங்களா? சனிக்கிழமையா மௌனம். ஆ, லட்சிய துன்பம் இல்லையா? நல்லா நீங்க கவனிக்கலாம். இஸ்ராயேல் மக்களிடையே பெண்கள் பொதுவாக அவர்கள் அனைவரும் ஓரங்கட்டப்பட்டார்கள். இப்ப யூதன் போய் ஜெபிக்கிறார்னா அவங்க மூணு வாரம் ஜெபிப்பாங்களாம், ஆண்டவரே நன்றி. யூதர் போய் ஜெபிக்கின்ற பொழுது மூன்று வகையான காரியங்களுக்கு நன்றி சொல்வார்கள். என்ன நன்றி தெரியுமா?
முதல்ல பிற இனத்தாராக நான் பிறக்கவில்லை, அதற்கு நான் நன்றி கூறுகின்றேன் முதல். இரண்டாவதாக நன்றி கூறுவார். எதற்காக? விலங்காக நீர் என்னை படைக்கவில்லை, அதற்காக நான் நன்றி கூறுகின்றேன் இரண்டாவது. மூணாவது, பெண்ணாக என்னை நீ படைக்கவில்லை, அதற்காக நான் நன்றி கூறுகின்றேன். அந்த அளவு பெண்கள் எல்லாம் ஓரங்கட்டப்பட்ட நேரத்திலே அன்னை மரியாளுக்கு இறைவார்த்தை கொடுக்கப்படுகிறது. திருமணம் ஆவதற்கு முன்பு, அப்படிதானா? அப்படிதானா? திருமணம் ஆவதற்கு முன்னே அன்னை மரியாள் கர்ப்பவதியாக இருக்கின்றாள். ஆம் என்ற சொன்ன வார்த்தை நல்லா கவனிக்கணும். ஆண்டவரிடமிருந்து பெற்ற இறைவார்த்தையை தன்னுடைய இதயத்தில் சுமக்கிறார், தன்னுடைய கருவில் சுமக்கிறார். கருவில் சொற்ற இறைவார்த்தையை நமக்கு மகனாக கொடுத்திருக்கிறார். சொன்ன ஆம் என்ற ஒரே வார்த்தை தன்னுடைய வாழ்விலே தெரியும். நீங்களே நினைச்சு பாருங்க, கல்யாணம் ஆகாம ஒரு பொண்ணு வயிறு ஃபுல்லா வந்திருக்கிறாங்க, என்ன பண்ணுவீங்க? ஆஹா, என்ன அருமையான மகளை நீ பெற்றெடுக்கிறாய், திருமணம் ஆவதற்கு முன்னே குழந்தை வரத்தை பெற்றிருக்கிறாய், நீ நல்லா இருக்கணும், ஆசீர்வாதம் இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவான். எப்படி பேசுவோம்? மூக்கு படாம நாக்கு படாம வார்த்தைகள் எல்லாம் அவ்வளவு அழகா வரும் இல்ல, சரமா வரும் நமக்குல, பச்சை பச்சையா பேசுவோம் இல்லையா? முன்னால பார்க்கும்போது அம்மா கர்ப்பமா இருக்கியாம்மா, பின்னால போய் என்ன பண்ணுவோம், பத்தியா எங்க போயிட்டு வந்தான்னு தெரியல. நம்முடைய வார்த்தைகள் அவ்வளவு கடினமாக இருக்கும், அதை கேட்பாலே செத்தலாமான்னு இருக்கும். அப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்துவோம். ஆனாலும் அதையும் அறிந்து தன்னை கொள்ளுவார்கள் என்று நினைத்தும் ஆனால் அன்னை மரியாள் ஏற்றுக்கொண்டாள். ஏனென்றால் லட்சிய துன்பம் அவள் அறிந்திருந்தார். நீங்கள் பார்க்கலாம், கோயிலுக்கு போறாங்க அன்னை மரியாள் குழந்தையை நீங்களாம் எடுத்துட்டு வருவீங்களா? ஞானஸ்தானத்துக்கு எடுத்துட்டு வருவீங்களா இல்லையா? எடுத்துட்டு வரீங்க. அப்போ உங்கள் ஃபாதர் சொல்றார், ஃபாதர் சொல்றார், இந்த குழந்தையை உள்ளத்தை ஒரு வாள் ஊடுருவும். என்னடா ஞானஸ்தானத்துக்கு வந்துற நேரத்தில் போய் வாள் ஊடுருவோம் ஈடுருவோம்னு என்னடா திட்ட மாட்டீங்களா இல்லையா? ஆனால் அன்னை மரியாள் கவலைப்படலை. ஏனென்றால் அன்னை மரியாளுக்கு தெரியும் ஏற்கனவே இந்த துன்பம் அவளுக்கு கண்டிப்பாக சந்தோஷமாக மாறும் என்று. அதனால் தான் படிக்கின்றோம் திருப்பாடல் ஐம்பத்தி ஆறாவது அதிகாரம் எட்டாவது வசனம், உங்கள் கண்ணீர்களை எல்லாம் என் தோற்பைகளில் நான் சேமித்து வைத்திருக்கிறேன். Praise the Lord, praise the Lord. எவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்களேன். உங்கள் கண்ணீர்கள் அப்படின்னா கடவுளுக்கு நம்முடைய துன்பம் தெரியும், நம்முடைய வேதனை தெரியும், கஷ்டம் தெரியும். ஆனால் அந்த துன்பத்திற்கு நான் கண்டிப்பாக நல்ல வார்த்தை தருவேன். அதனால் தான் அன்னை மரியாளும் தன்னுடைய வாழ்வில் நீங்கள் பார்க்கலாம், இப்பொழுது ரொம்ப ஃபேமஸா இருக்கிற மாதம் எந்த மாதா? மொத வாரத்தில் கூட நம்ம இங்கிருந்து நிறைய பேர் போயிட்டு வரீங்களே. ஆ இப்போ மொத வாரத்தில் போன வாரம் நிறைய பேர் சாயங்காலமாக போயிட்டு வந்தீங்களே இந்த பக்கமா. முடிச்சுகளை அவிழ்க்கும் மாதா அப்படின்னா என்ன? முடிச்சுன்னா என்ன? துன்பங்களை அவிழ்க்கின்ற மாதா, கரெக்டா இல்லையா? அந்த அளவு அன்னை மரியாள் அறிந்திருக்கிறார் என்றால் தன் வாழ்வு முழுவதுமே துன்பத்தை அனுபவித்தால். அதனால் தான் நம்முடைய கண்ணீருடைய மதிப்பு அன்னை மரியாளுக்கு தெரிந்திருக்கிறது. அதனால் தான் பரிந்து பேசுகின்ற தாயாக இருக்கிறார், நம்முடைய துன்பங்களை துடைக்கின்ற தாயாக இருக்கிறார், நம்முடைய கண்ணீரை துடைக்கின்ற தாயாக இருக்கிறார். நம்முடைய வாழ்விலும் எப்படிப்பட்ட துன்பங்கள் இருந்தாலும் எல்லா துன்பங்களையும் போக்குகின்றவர் நம் ஆண்டவர் ஒருவரே. Praise the Lord, நம் வாழ்விலே ஆனால் துன்பங்களை நினைத்து கவலைப்படுகிறோம், வேதனைப்படுகிறோம், கஷ்டப்படுகிறோம். ஆனால் துன்பங்களை எல்லாம் நாம் நினைத்து நாம் ஆண்டவரை தேடுகின்ற பொழுது ஆசீர்வாதம். நம்முடைய வாழ்வில் லட்சிய துன்பம் இருக்குதா? யாருக்காவது வச்சிருக்கீங்களா? இருக்குதா இல்லையா? எங்க எல்லாருக்குமே இருக்குங்க. உங்களுடைய குழந்தையை எவ்வளவு கடினப்பட்டு படிக்க வைக்கிறீங்க, அப்படிதானா? வந்துருமா? வீட்டுக்கு போன உடனே ஹா அப்படின்னா காசு வந்துருமா? கம்மலை விற்று, தாலியை விற்று, செயினை விற்று, நிலத்தை விற்று, பைக்கை விற்று, எல்லாத்தையும் விற்று தான் பிள்ளைய படிக்க வச்சிருக்கிறீங்க, அப்படிதானா? Praise the Lord. நான் சொல்றது கரெக்டா? அப்ப லட்சிய துன்பம் உங்களுடைய வாழ்விலே இருக்கிறது. ஏனென்றால் என்னுடைய குழந்தை நன்றாக இருக்க வேண்டும், நன்றாக படிக்க வேண்டும், தன்னுடைய வாழ்விலே முன்னேற வேண்டும். அதற்கு எப்படிப்பட்ட துன்பம் வந்தாலும் எவ்வளவு இஎம்ஐ வேணா கட்டிடுவான் ஃபாதர், என் பிள்ளைக்காக. நான் கஷ்டப்பட்டு வேலை செய்யறேன் ஃபாதர், சாதாரண பெருக்கிற வேலை தான் செய்யறேன் ஃபாதர், ஆனா என் புள்ள அதை செய்யக்கூடாது. என் புள்ள எப்படி இருக்கணும்? நல்லா இருக்கணும். ஏனென்றால் அதுதான் லட்சிய துன்பம். என்பார்ந்தவர்களே, உங்கள் பிள்ளைகள் எல்லாம் நன்றாக இருக்கிறார்கள், ஆசீர்வாதத்தோடு இருக்கிறார்கள் என்றால் அன்னை மரியாளை போல நாமும் லட்சிய துன்பத்திலே நாம் வெற்றி கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் இந்த அன்னை மரியாளை தேடி வருகின்றோம். இந்த அன்னை மரியாளை முன்மாதிரியாக வைத்துக் கொள்கின்ற இருக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்விலே ஆசீர்வாதங்கள் அழகாக படிக்கின்றோம். ஆயிரம் புத்தகங்கள், ஆயிரம் ஆஸ் ஆயிரம் ஆசிரியர்கள் கற்றுக்கொள்ள முடியாத பாடத்தை ஒரு துன்பம் நமக்கு கற்றுத்தரும். கரெக்டா? வாழ்க்கையில ஒரு தாட்டி கீழே விழுந்தீங்கன்னா அடுத்த தாட்டி அந்த துன்பம் வந்தா என்ன தெரியும் உங்களுக்கு? இதை எப்படி மீளணும்னு தெரியும். கரெக்டா? கடன் பிரச்சனை இருக்கு, அடுத்த தாட்டி என்ன பண்ணுவீங்க? இந்த கடன் பிரச்சனை எப்படி போக்கணும்னு ஏற்கனவே ஆண்டவர் சொல்லி தந்திருப்பார். Praise the Lord. அதுதான் ஆண்டவர் இன்றைய நாளிலே சொல்கின்றார். உங்களுடைய வாழ்விலே துன்பங்கள் இருக்கிறது, துயரங்கள் இருக்கிறது, வேதனைகள் இருக்கிறது, கவலைப்படாதீங்க. எப்படி அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்விலே லட்சிய துன்பத்தை வென்றாரோ நீங்களும் அப்படி லட்சிய துன்பத்தை வெல்கின்ற பொழுது ஆண்டவருடைய அருளை பெற முடியும், ஆசீர்வாதத்தை பெற முடியும். அதற்காக ஜெபிப்போம் என்று இன்றைய நாளிலே நமக்கு ஆசீர்வாதத்தை தருகிறார். ஆக துன்பங்களுக்காக கடவுளிடம் ஜெபிப்போம். ஆண்டவரே, துன்பங்களிலிருந்து நான் வெளிவர வேண்டும். சிறப்பாக இன்றைய முதல் வாசகத்திலே அழகாக படிக்கலாம். யாரை நான் அனுப்புவேன்? நான் இருக்கிறேன் சொல்ல முடியுமா? துன்பங்களை ஏற்கின்ற, அதுதான் அன்னை மரியாள் சொன்னார். அந்த நேரத்தில் எவ்வளவோ பெண்மணிகள் இருந்தார்கள், ஆனால் அன்னை மரியாளை தேர்ந்தெடுத்தார் என்றால் பெஸ்ட்டுக்கெல்லாம் பெஸ்ட்டு. ஏனென்றால் அன்னை மரியாள் துன்பத்தை ஏற்க தயாராக இருந்தார். நீங்களே படிச்சு பார்க்கலாம். அன்னை மரியுடைய வாழ்வில் எங்கே சந்தோஷம் இருந்துச்சா? எங்கேயாவது இருந்துச்சுங்களா? எல்லா இடத்துல நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, குழந்தை தூக்கிட்டு ஓடு, இங்கே ஓடியா, அங்க உக்காரு, இங்க போ, அங்க போ. குழந்தைய பெத்த வந்துச்சா? இங்க அவர் இங்க போனார், அங்க போனார், இங்க வாழ்ந்தாரு. கடைசியில் அடிச்சு பிடிச்சி எல்லாரையும் போட்டாங்களா? அவ்வளவு அடி அடிச்சாங்க. ஒரு தாய்க்கு முன் ஒரு குழந்தையை அடிக்க ஏத்துக்க முடியுமா? என்னதான் தவறு செய்திருந்தாலும் ஒரு தாயால் ஏற்றுக்கொள்ள முடியாது. கரெக்டா இல்லையா?
குழந்தையே தவறே செய்திருந்தால், ஆனால் தவறே செய்யாத மனிதனை ஒரு தாயின் முன் அந்த அளவு அடித்து உதைத்தார்கள். அதை ஏற்றுக்கொண்டார். ஏனென்றால் லட்சிய துன்பத்தை தன்னுடைய வாழ்விலே கொண்டிருந்தால். நாமும் நம்முடைய பிள்ளைகளுக்காக, குடும்பங்களுக்காக, சொந்தங்களுக்காக, நல்ல காரியங்களுக்காக லட்சிய துன்பத்தில் இருக்கின்ற பொழுது நாமும் ஆசீர்வாதத்தை பெற முடியும். அதற்காக ஜெபிப்போம். கண்களை மூடுவோம். எங்கள் தாயும் தந்தையுமான எங்கள் அன்பு ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம். இன்றைய நாளிலே சிறப்பாக துன்பங்கள் என்றால் என்ன, எப்படிப்பட்ட துன்பங்களால் நாங்கள் அவதிப்படுகின்றோம் என்பதை நீர் தெளிவுபடுத்தியிருக்கிறீர். அதற்கு நாங்கள் நன்றி கூறுகின்றோம் ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வில் இருக்கின்ற துன்பங்களை எல்லாம் உடைய பாதத்திலே சமர்ப்பிக்கின்றோம். எங்களுடைய கண்ணீர்களை எல்லாம் உடைய பாதத்திலே சமர்ப்பிக்கின்றோம். எங்களுடைய வேதனைகளை எல்லாம் உடைய பாதத்திலே சமர்ப்பிக்கின்றோம் ஆண்டவரே. ஆண்டவரே, அன்னை மரியாளை போல துன்பங்களை எல்லாம் கடந்து, துன்பங்களிலிருந்து வெற்றி கொண்டு, துன்பங்களை எல்லாம் வெல்ல எங்களுக்கு சக்தியை நீர் தர சிறப்பாக ஜெபிக்கிறோம் அப்பா. இதோ இன்றைய நாளிலே இந்த தெய்வீக திருப்பலியில் பங்கு கொண்டு தங்களுடைய துன்பங்களுக்காக, வேதனைகளுக்காக, கஷ்டங்களுக்காக, கண்ணீருக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியும் பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. அன்னை மரியாளை போல் ஆசீர்வதியும். இது எங்க ஃபாத்திமா அன்னையினுடைய அருளை நிறைவாக இவர்களுக்கு தாரும். தங்களுடைய வாழ்வில் வருகின்ற துன்பங்களை எல்லாம் தகர்த்து அந்த துன்பங்களை எல்லாம் வென்று ஆசீர்வாதத்தோடு தங்களுடைய வாழ்க்கையில் வாழ நீர் அருள்வீராக. இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய christ வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.